இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கு தொட்டுக்க ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷான veg kuruma செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது தோசை சப்பாத்திக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போது ஒரு சின்ன துண்டு பட்டை, இலை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு 2 சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 6-7 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வதங்கிச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் ஏன் இத்தனை சேர்த்துருக்கோம்னா, நம்ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். அதனால தான் நான் 7 சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது பட்டாணி, carrot, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டாணி, carrot, உருளைக்கிழங்கு எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். சிம்மில் அடுப்பை வச்சிடலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 பச்சை மிளகா, 4-5 சின்ன வெங்காயம், 4 வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கேன். இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காயெல்லாம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குருமா நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக இருக்குது. இது கூடவே மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நல்லா வாசமாக கமகமன்னு இருக்குது. இப்போது veg kuruma ரெடி.